Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கிச்சன் டிப் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த டிப் வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீக்கெண்ட் சமையல்னாலே ஸ்பெஷல் தான் இல்லையா? ஓடி ஓடி உழைக்கிற நம்மளுடைய ஹஸ்பண்ட் மூணு வேளையும் அவங்களால சூடாக சாப்பிட முடியும் அப்படின்னு நம்மளால் சொல்லவே முடியாது. சில நேரம் நம்ம கையால் வந்து சூடாக அவங்கள உட்கார வச்சு பரிமாறுவோம். சில நேரம் பார்த்திங்கன்னா அவங்களோட ஒர்க் பிஸினால் லன்ச் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த டைம்லலாம் பார்த்திங்கன்னா அவங்களால சூடாக சாப்பிட முடியாது. ஸோ நம்ம வீக்கெண்டில் நம்மளுடைய வேலைகளை கொஞ்சம் குறைச்சிட்டு இந்த மாதிரி மெனக்கெட்டு அவங்களுக்கு வந்து அன்போடு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அவங்க என்ஜாய் பண்ணி சாப்பிட்றத பார்க்கும்போது நமக்குமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி நானும் பன்னீர் பட்டர் மசாலாவும் செஞ்சு கேட்டிருந்தாங்க. இது எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கடைகளில் வாங்குறதை விட வீட்டில் செய்யும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். என் ஹஸ்பண்டுக்கெலாம் பார்த்திங்கன்னா கடையில் வாங்குறதை விட நான் செஞ்சு கொடுக்குறது ரொம்ப பிடிக்கும். இந்த சிம்பிளான பன்னீர் பட்டர் மசாலா அப்புறம் நான் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா, உங்களுக்கு ரெசிபி வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் தாராளமாக. நெக்ஸ்ட் டைம் வந்து நான் கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுறேன். ரொம்பவே சிம்பிளாக ஈஸியான மெத்தடில் இந்த நானும் பன்னீர் பட்டர் மசாலாவும் செஞ்சிடலாம். அதிக செலவெல்லாம் ஆகாது. பன்னீர் கூட நான் வீட்டிலேயே செஞ்சுடுவேன். அதனால் ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு டிஷ் தான். இந்த நான் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ரொம்பவே சூடாக இருக்குது. அதனால் என்னால் பிச்சு கூட காட்ட முடியல. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. எல்லாருக்கும் பரிமாறிட்டு நானும் சாப்பிட்டதுக்கப்புறம் கிச்சன் வந்து பார்த்தா தோசைக்களோட நிலமை இந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம தோசை ஊற்றும் போது கூட இந்த அளவுக்கு கரை வரவே வராது. சப்பாத்தி நானெல்லாம் பண்ணும்போது நம்ம ஹை ஃப்ளேம்லலாம் வச்சு யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அப்போ பாருங்கள் தோசைக்கல் இந்த மாதிரி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் நான் சப்பாத்தியெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி தான் தோசைக்கல்லும் இருக்கும். அதை வந்து நம்ம உடனே க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து இதை யூஸ் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். க்ளீன் பண்ணும்போது தோசைக்கல்ல சூடாக இருந்தால் பெட்டர். கொஞ்சம் வந்து நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கிறேன், ஆப்ப சோடா. இது கூடவே கொஞ்சமாக நம்ம பாத்திரம் கழுவுற லிக்விட் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துப்போம். நான் வந்து தண்ணி கலந்து வச்சுருக்கேன், அதனால் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இதை நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து இது கொஞ்சம் சூடாக இருக்கு இல்லையா, இந்த டைம்லேயே வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து அப்படியே அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். நல்லாவே சூடாக இருக்குது கல். இவ்வளோ தான். இதை தவிர நீங்கள் வேறு எந்த பொருளுமே சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ வந்து நம்ம எல்லா பக்கமும் இந்த தண்ணி படுற மாதிரி இதை மாதிரி சுற்றி விட்டுக்குவோம். இப்போ வந்து நம்ம வீட்டில் பழைய ஸ்க்ரப்பர் இருக்கும் இல்லையா, பாத்திரம் தேய்க்கிறது, அது நம்ம யூஸ் பண்ணாமல் எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த ஸ்க்ரப்பர் எடுத்துப்போம். இது வந்து நம்ம சூடாக இருக்கும் போதே செஞ்சோம் அப்படின்னா அந்த ஸ்க்ராச்சஸ்லாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து சூடு இல்லாமல் பண்ணிங்கன்னா அதிகப்படியான ஸ்க்ராச்சஸ் வந்து வரும். இப்போ இந்த ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுருவோம். பாருங்கள், இந்த தோசைக்கல் ஆற ஆற சைட்லலாம் காஞ்சிக்கிட்டே வரும். ஸோ நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிகிட்டே இருங்க. இங்கே வச்சு நான் ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இல்லைங்கிறதுனால நான் சிங்க்குக்கு கொண்டு போயிடுறேன். இப்போ சிங்கில் வச்சு நான் இதை க்ளீன் பண்ண போகிறேன். இப்போ வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ண முடியுது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லிக்விட் தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கரையெல்லாம் மறையிறதை நீங்கள் பார்ப்பீங்க.
நல்லாவே நான் ஸ்க்ரப் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நான் நல்லா தேய்ச்சிருக்கேன். தேய்ச்சதுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னு. இப்போ நான் தண்ணி வச்சு வாஷ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கே நல்லாவே தெரியும் டிஃப்ரென்ஸு. ஸ்டார்டிங்கில் எவ்வளோ கரையாக இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நல்லாவே க்ளீனாக இருக்குது. என்ன அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஸ்க்ராச்சஸ் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு யூஸ் பண்ணுறோம் இல்லையா. பட் நம்ம சூடாக தேய்ச்சோம் அப்படின்னா கொஞ்சம் தான் ஸ்க்ராச்சஸ் விழும். அது சூடு இல்லாமல் நம்ம வந்து ஆற விட்டு அப்புறமா தேய்ச்சோம் அப்படின்னா ரொம்ப அதிகமாக நம்ம போட்டு அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டியது இருக்கும். ஸ்க்ராச்சஸ் வந்து பயங்கரமாக விழும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஸ்க்ராச்சஸ் இருக்குது, உங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் வந்து நல்லாவே க்ளீன் ஆகிருக்கு. தோசையெல்லாம் சுடும்போது நமக்கு நல்லாவே வரும். இப்போ நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு முறை வந்து இதை ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆயில் போட்டு தேய்ச்சி வச்சிட போகிறேன். அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் வந்து நமக்கு தோசை ஊற்றுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது போல் ஆயில் அப்ளை பண்ணிட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டவ்வுக்கு கீழே கொஞ்சம் கேப் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வைக்கலாம். அல்லது ஸ்டவ்வுக்கு பின் சைடில் வந்து தோசைக்கல்ல வைக்கிற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அனலாகவே இருக்கும் இல்லையா. அந்த ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் எப்போவுமே வந்து ஹீட்டில் நம்ம வச்சோம் அப்படின்னா தோசைக்கல் வந்து நல்லா சூப்பராக பர்ஃபெக்டான தோசை சுடுறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் கழுவணும், அதை மறந்துடாதீங்க. திரும்பவும் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றுங்க, சூப்பராகவே வரும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Bye bye.